என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பிரதமர் மோடி நடிகரை போல் வலம் வருகிறார். வாகை சந்திரசேகர் பாட்டு பாடி பிரச்சாரத்தில் பேச்சு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள குண்டடம் பேருந்து நிறுத்தம் முன்பு ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு திமுக நட்சத்திர பேச்சாளரும் தமிழ்நாடு இயலிசை நாடகமன்ற தலைவருமான நடிகர் வாகை சந்திரசேகர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், இந்த மக்களவைத் தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இதில் பாஜக வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்து இந்தியாவில் தேர்தலே நடக்காது. சர்வாதிகார ஆட்சிதான் நடக்கும். பல கலாச்சாரங்கள் வழிபாடுகளை கொண்ட இந்தியாவில் ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கடவுள், ஒரே தேர்தல் என கொண்டு வர மோடி முயற்சிக்கிறார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைத்து டெல்லிக்கு அனுப்பினால்தான் மோடியை வீட்டுக்கு அனுப்ப முடியும். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிர் உரிமை தொகை ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். நான் முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்துள்ளேன். அனைத்து வேஷங்களையும் போட்டுள்ளேன். உங்கள் முன் வரும்போது திமுக தொண்டனாக உங்களில் ஒருவனாக நின்று வாக்கு கேட்கிறேன். ஆனால் பிரதமர் மோடி விதவிதமான ஆடைகளை அணிந்து கொண்டு நாட்டு மக்களை மறந்துவிட்டு சினிமா நடிகர் போல உலகம் முழுவதும் சுற்றி வருகிறார். பல கலாச்சாரங்கள் வழிபாடுகளை கொண்ட இந்தியாவில் ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கடவுள், ஒரே தேர்தல் என கொண்டு வர மோடி முயற்சிக்கிறார். ஜனநாயகம், சுயமரியாதை காக்க நமக்கு பிடித்த தெய்வங்களை வழிபட இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். காலம் காலமாக சிறுபான்மை மக்களுக்கு துணை நிற்பது திராவிட இயக்கம் மட்டும்தான் என்று அவரது பிரச்சாரத்தை முன்வைத்தார். இதில் பலரும் கலந்து கொண்டு அவருக்கு ஆதரவு தெரிவித்தனர்.
மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தல் நேரத்திலே உங்களை வாக்கு கேட்டு உங்கள் முன்னால் நாங்கள் வந்து நிற்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாண்டு காலமாக ஒரு அருமையான ஆட்சியை நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். சொன்ன வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். தாய்மார்களுக்கு உரிமை தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதேபோல படித்த மாணவர்களுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
பள்ளிக்கு செல்லுகின்ற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற திட்டத்தை வழங்கியிருக்கிறார். அந்த திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் குழந்தைகள் பயன்பெற்று வருகிறார்கள். அந்த திட்டத்தை உலக நாடெல்லாம் வரவேற்று அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அவர்களெல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலில் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். அப்படி பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இனிமேல் இந்தியாவில் தேர்தல் என்பதே நடக்காது. எம்பி கிடையாது, பார்லிமெண்ட் கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, அசம்பிளி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ராணுவ ஆட்சியை போல் நடத்தணும்னு அவர் திட்டம் போட்டிருக்கிறார். அவர் ஓட்டு கேட்டு வந்த போது என்ன சொன்னார்? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆட்சிக்கு வந்த உடனே சுவிட்சர்லாந்து பேங்க்ல இருக்க பணத்தை எல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடுவேன்னு சொன்னாரு. பதினஞ்சு பைசா கூட போடல. அவர் நம்ம கொடுத்த காசுல உலகத்தை எல்லாம் சுத்திட்டு இருக்காரு. அவர் ஒரு ட்ரெஸ் ஒரு நாளைக்கு போடுறாருன்னா அந்த ட்ரெஸ் நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் ட்ரெஸ். ஒரு நாளைக்கு மூணு ட்ரெஸ் மாத்தினாருன்னா ஒன்றரை கோடி ரூபாய் நம்ம வீட்டு பணம். அப்படி ஊர் சுத்திட்டு இருக்காரு. இப்ப இந்த தேர்தல் வந்துச்சுன்னா இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து அவர் என்ன சொல்றாரு மோடி, இந்தியா முழுக்க ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே தெய்வம், ஒரே உணவு, ஒரே உடை, இப்படி ஒரு திட்டத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார். இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் பேசுறோம், கேரளால மலையாளம் பேசுறாங்க, ஆந்திரால தெலுங்கு பேசுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கிறது, நமக்கு ஒரு குலதெய்வம் இருக்கிறது, பிள்ளையார் இருக்காரு, முருகன் இருக்காரு, எத்தனையோ சாமிகள் இருக்கு. விரதம் இருக்கோம், கொண்டாடுறோம், ஆடு வெட்டுறோம், கோழி வெட்டுறோம். இதெல்லாம் செய்யக்கூடாது. அவர் சொல்ற சாமியைத்தான் கும்பிடணும், அவர் சொல்ற உணவைத்தான் சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை கொண்டு வருவதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்த பார்க்கிறார். இத்தனை கோடி மக்கள் வாக்களித்து ஓட்டு போட்ட மோடி மேக்கப் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்காரு. ஓட்டு போட்ட மக்களை மறந்துட்டாரு. நான் கூட சினிமா நடிகை, நானும் முப்பது நாற்பது வருஷமா நடிச்சுட்டு இருக்கேன், முன்னூறு படம் நடிச்சுட்டு இருக்கேன். நான் உங்களை பார்க்க வரும்போது நானும் மேக்கப் போட்டு ட்ரெஸ் போட்டுட்டு அப்படி வந்து நிக்கலாம்ல. ஆனால் நான் இங்கே வருகின்ற போது உங்கள் ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் சகோதரனாக, திமுக தொண்டனாக, தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய அன்பு சகோதரராக உங்கள் முன்னால் நான் வந்து நிற்கின்றேன்.
இன்னொரு விஷயம் எனக்கு என்னன்னா, பார்க்கின்ற பொழுது நீங்கள் எல்லாம் என்னை திரைப்படத்தில் பார்த்து ரசித்திருக்கிறீர்கள். உங்க வீட்டுல டிவியில நீங்க ஏதாவது ஒரு படத்துல என்ன நீங்க பார்த்திருப்பீங்க. உங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான படம் பிடிக்கும். நான் நடிச்சிருக்க முன்னூறு படத்துல ஒரு சில படம் ஒரு சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு கரகாட்டக்காரன் பிடிக்கும், கரகாட்டக்காரன் பிடிக்கும், சிலருக்கு ஊமை விழிகள் பிடிக்கும், அவருக்கு ராஜாங்கம் பிடிக்குது, சிலருக்கு சிவப்பு பள்ளி பிடிக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சம்சாரம் மின்சாரம் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படம் பிடிக்கும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன நீங்க டிவியில பாத்துக்கிட்டு இருந்தீங்க, இப்ப நேர பாக்குறீங்க. ஆனா உங்களை விட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. இது மாதிரி வாய்ப்பு எப்படி எனக்கு கிடைக்கும்? இப்படி உங்களை எல்லாம் பார்க்கின்ற ஒரு அற்புதமான இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நான் இறங்கி இறங்கி வரும்போது ஒரு அம்மா சொன்னாங்க, என்ன உங்களுக்கு தலையில முடி நிறைய இருக்குமே, முடிவு காணோமே சொன்னாங்க. அது முடி இல்லை, ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முடி தளபதி கையில இருக்கு. இந்த ஆட்சின்ற முடி தளபதி ஸ்டாலின் அவர்கள் கையில சிறந்த முறையிலே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிதான் இன்றைக்கு உலகம் பூரா பாராட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தாய்மார்களுக்கு கண்ணும் கருத்துமாக பார்த்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து ஆஹ், உலகத்துல எங்கேயுமே நடக்காதது இந்த சிறுவர்களுக்கான டிஃபன் கொடுக்கிறது, காலையில சிற்றுண்டி கொடுக்கிறது. இன்னும் நிறைய திட்டங்களை வச்சிருக்கிறாரு. இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி இருக்கு. இந்த ரெண்டாண்டு காலத்துல எண்ணற்ற நன்மைகள் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் இந்த முறை இந்தியா கூட்டணி சார்பாக கே பிரகாஷ் அவர்களை உதயசூரிய சின்னத்திலே நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரிய சின்னத்திலே வாக்களித்து அவரை டெல்லிக்கு அனுப்பி வச்சீங்கன்னா தான் மோடியை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்க முடியும். அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, நீங்கள் என்னை சந்திக்க பார்க்கின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது என்னை நீங்கள் ஆசையோடு உங்கள் வீட்டு பிள்ளையாக நேசிக்கின்றீர்கள். அந்த வகையில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் நாற்பது ஆண்டு காலமாக திரைப்படத்தில் எடுத்துக் கொண்டிருந்தாலும் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனாக, கலைஞருடைய அன்பு தம்பியாக, தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரனாக, நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உரிமையோடு தான் உங்களை எல்லாம் நான் வந்து சந்தித்து இங்கே வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். இந்த பத்தாண்டு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் விலை என்னாச்சு? நானூறு ரூபாய் இருந்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய். பெட்ரோல் டீசல் விலை எல்லாம் ஏறி போச்சு. இதெல்லாம் இதனாலதான் வந்து எல்லா பொருளோட விலையும் ஏறி இருக்கு. இதற்கு காரணம் மோடி. ஆனால் மோடி அதையெல்லாம் மறந்துவிட்டு ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே உடை அப்படின்ற ஒரு கொடுமையான ஒரு சர்வாதிகார எண்ணத்தோடு அவர் இருக்கிறார். அதை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இந்தியா கூட்டணியை நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் சாதாரணமாக எப்போதும் வந்து போகிற தேர்தல் மாதிரி நீங்கள் இதை நினைத்து விடாதீர்கள். இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நம்ம கலாச்சாரத்தை, நம்முடைய பண்பாட்டை, நம்ம நம்முடைய குலதெய்வங்களை வழிபடுகின்ற அவற்றையெல்லாம் காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கின்றோம். இதை கோட்டை விட்டு விட்டால் இது என்னாலும் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் அழிந்துவிடும். ஆகவே நமக்கென்று இருக்கின்ற மொழியை நாம் நேசிக்க வேண்டும். நாம் தமிழ் மொழியை விட்டுவிடக் கூடாது. ஆகவே அந்த அந்த நோக்கத்தோடு நீங்கள் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றால் நீங்கள் நம்முடைய ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியினுடைய திமுக வேட்பாளராக கே வி பிரகாஷ் அவர்கள் நிற்கிறார்கள். அவருக்கு நீங்க உதயசூரிய சின்னத்துல ஓட்டு போடணும். உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்தினையும் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் எனக்கு உங்களை எல்லாம் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நீங்க என்னை பார்த்து, என்னுடைய படங்களை பார்த்து நீங்க ரசிக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படம் பிடிக்கும் சொன்ன, ஒவ்வொருத்தருக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு பாட்டு பிடிக்கும். சிலருக்கு வந்து நானும் விஜயகாந்த் நடிச்ச சிவப்பு மல்லிங்கிற படத்துல எரிமலை எப்படி பொறுக்கும் என் நெருப்புக்கு இனிமா உறக்கம், ரத்த சாட்டை எடுத்தால் கையை நெருக்கி விலங்கு துடிக்கும் நானும் விஜயகாந்த் பாடினோம். அதே படத்துல ஒரு இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு வந்து ரெண்டு கண்ணும் செந்தனை கண்ணும் தொட்டுக்கொள்ள ஆசைகள் கொள்ளும் பூவை கையில் பூவை அங்கு எடுத்த பின்னும் அப்படின்னு. கரகாட்டக்கார படம் பார்த்தீங்கன்னா மாரி அம்மா மாரி அம்மா ஒரு சோறு அம்மா அப்படின்னு. சரி, ஊமை கடைகள் பார்த்தீங்கன்னா தோன்றி நிலை என நினைத்தார் மனிதன் வாழ்வை நினைக்கலாம்.
ஏழை முதல் வசனத்துல கேட்டீங்கன்னா, ஆறு அது ஆவோம் இல்லை, அது சேரும் கடலும் ஆவோம் இல்லை, அந்த பொம்பளை மனசுதாயா அப்படின்னு இருக்கும். சம்சார மின்சாரத்துல பாட்டு. இளைய படத்துல பாத்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச பாட்டு, மடி திறந்து மனம் திறந்து கோவில் சிறு கோயில இசைத்தலையும் என் ஆசைகளாயிரம் தொடு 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 என்று. எதுக்கு இதை சொல்றேன்னா, நான் இத்தனை படம் நடிச்சிருக்கேன், ஆனா எளிமையாக உங்களை பார்க்க வருகின்ற போது உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களுடைய சகோதரனாக, திமுகவுடைய தொண்டனாக எளிமையாக வந்து நான் உங்களிடம் வாக்கு சேகரிக்கின்றேன். ஆனால் இத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்ட மோடி அவர்கள் மேக்கப் தான், ட்ரெஸ் தான், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் நீங்கள் இந்த தேர்தலில் நம்முடைய பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரிய சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உதயசூரிய சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உங்களுக்காகவே உழைக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் தளபதி ஸ்டாலின் அவர்கள். தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் வெற்றி பரிசாக பிரகாஷ் அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். பிரகாஷ் வெற்றி பெற்று எம்பிஆர் டெல்லிக்கு போய் இறங்கினார்னா மோடி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஆகவே அருமை தோழர்களே, அன்பு தாய்மார்களே, உங்களை எல்லாம் சந்தித்ததிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமைப்படுகின்றேன். நீங்கள் தொடர்ந்து எங்கள் திரைப்படங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்போதும் நான் நடித்துக் கொண்டிருக்கின்றேன். அதே போல நான் சினிமா நடிகனாக உங்களுக்கு பரிச்சயமானவன், திமுக தொண்டனாக உங்களுக்கு அறிமுகமானவன். அதையெல்லாம் விட இந்த தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்தவன் நான் ஒரு தமிழன் என்கின்ற முறையிலே மோடியினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும், நம்முடைய தாய்மொழியான தமிழை காப்பாற்ற வேண்டும், அதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அப்படி வலுப்படுத்த வேண்டும் என்றால் மோடியினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்கு நீங்கள் கே ஏ பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள், அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களை எல்லாம் பார்க்கின்ற பிறகு அவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்பது உறுதியாக தெரிகிறது.
பிரகாஷ் ஜெயிச்சிட்டாரு. ஆனா எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறன்றதுதான் இனி நம்ம பார்க்க வேண்டியது. ஆகவே அப்படிப்பட்ட உங்களுடைய எழுச்சியான இந்த வரவேற்பு, இந்த மகிழ்ச்சியான உங்களுடைய வாழ்த்துக்களை பிரகாஷ் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி வைப்பது உறுதி என்பது தெளிவாக தெரிகிறது. ஆகவே அன்பு தோழர்களே, அருமை தாய்மார்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய திராவிட முன்னேற்ற வாக்களியுங்கள், மறவாதீர்கள். உங்கள் சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம். எடுக்க வேண்டும் என்று அவர்களெல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிறார். பள்ளிக்கு செல்லுகின்ற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற திட்டத்தை கருணாகரன் அவர்களே, ஒன்றிய பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகளே, அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, அது எதுவுமே கிடையாது. ஒரு ராணுவ ஆட்சியை போல நடத்தணும்னு அவர் திட்டம் போட்டிருக்கிறார். அவர் ஓட்டு கேட்டு வந்த போது என்ன சொன்னார்? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த தேர்தலில் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். அப்படி பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கொண்டிருக்கிறார். தாய்மார்களுக்கு உரிமை தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.